தனுர் ராசி நேயர்களே, பத்தாம் இடத்தில் குரு பகவான். பின்பு ஆவணி புரட்டாசி மாதங்களில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய பகவான் லாபகரமான இடம் நோக்கி இருப்பதால் சொந்த பந்தங்களின் மூலம் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளின் படிப்பிற்காகவும் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காகவும் செலவு செய்ய நேரிடலாம். தந்தை தந்தையது மருத்துவ சிகிச்சைக்காக பண விரயங்கள் ஏற்படும் நாள். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் இது விரயசனி என்று சொல்வார்கள். இவ்விரயசனியில் தெய்வீக காரியங்களுக்காக செலவிடுவது இவ்வருடம் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் புதிய தொழில் தொடங்கும் முன் தெய்வீக வழிபாட்டுடன் ஆரம்பிப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் நீங்கள் வணங்கும் தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. அஷ்டலக்ஷ்மியே நமக, தைரியலட்சுமியே நமக, வீரியலட்சுமியே நமக, விஜயலட்சுமியே நமக. அம்பிகையின் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும்.